Friends, welcome to Abi San Channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ப்ரெஷர் குக் குக்கரில் எப்படி சாம்பார் சாதம் ஈஸியாக செய்ய போகிறது தான். வாங்க, அதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் பார்க்கலாம். இந்த கப்பில் ஒரு கப் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஆஃப் கப் துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, சாம்பார் பொடி, குழம்பு இது மிளகாத்தூள், ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், கேரட், பீன்ஸ், அவரைக்காய், கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். நாங்கள் எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சொல், இது வந்து பருப்பும் அரிசியும் அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம நாங்கள் ஊற வச்சு எடுத்துருக்கோம். நாங்கள் இப்போ செய்யலாம். நாங்கள் நம்ம இப்போ செய்யலாம். பருப்பும் பச்சை அரிசியும் குக்கரில் போட்டுக்கலாம். இந்த கப்பில் வந்து நம்ம அஞ்சு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் நம்ம கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூளும் அப்படியே கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். இதை சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்து எடுத்துக்கலாம். நம்ம அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம புளி வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த காய்கறிலாம் சேர்த்து நல்லா வதக்கி தாளித்து எடுத்துக்கலாம். க கடை காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு ஆஃப் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வெந்தயம் சீரகத்தையும் நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ நல்லா ஆட் பண்ணி கொஞ்சம் வதக்கி வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக போட்டுக்கலாம். நம்ம இப்போ இப்போ நம்ம நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் இப்போ நல்லா வதங்கட்டும். இது கூடயே ரெண்டு பச்சை மிளகாவும் ரெண்டு காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தக்காளியும் கூடயே கொஞ்சம் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு. தக்காளி வ வதங்கிடுச்சு. நம்ம இப்போ காய்கறியை ஆட் பண்ணிக்கலாம். காய் வந்து நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் இந்த சைடு அரிசியும் இப்போ மிளகாத்தூளும் சாம்பார் பொடியும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ப நம்ம அரிசியிலேயே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி வேக வச்சுருக்கோம். நம்மளுக்கு காய்கறியிலையும் உப்பு தேவை, அதனால நம்ம கொஞ்சமாக போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக காயில் தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாக இது வேகட்டும். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக புளியை கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். திக்கா இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம குக்கர் திறந்து எப்படி வெந்துக்குதுன்னு பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் நல்லா குழஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காய் வெந்துடுச்சு. அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனையும் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை ரொம்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து இதோட ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா உப்பை ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு கம்மியாக இருக்குது, அதனால் நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சமாக நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதில் முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது கூட லைட்டாக நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணி இறக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுடைய சுவையான சாம்பார் செட் சாம்பார் சாதம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுடைய சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூடாக சாப்பிட இந்த சாம்பார் சாதம் நல்லா இருக்கு. இந்த காயும் நல்லா வெந்திருக்கு பாருங்க. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணுங்க. Thank you, bye bye.